sundaikkai யை நம்ம தமிழ்நாட்டுல இப்பவுமே கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா செய்வாங்க. குறிப்பா வயித்துல இருக்க பூச்சிகளை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு கூட சொல்லலாம். சுண்டைக்காயோட இலைகள், வேர், கனி இந்த மாதிரி முழு தாவரத்திலையும் மருத்துவ குணம் இருக்கு. இலைகள் ரத்த கசிவினை தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்குங்க. அதோட கனிகள் இருக்கு இல்லையா, அது கல்லீரல் மற்றும் கணையம் தொடர்பான நோய்களுக்கு மருந்தா பயன்படுதுன்னு சொல்றாங்க. முக்கியமா சுண்டைக்காயில விட்டமின் பி, விட்டமின் சின்னு இவ்வளவு சத்துக்கள் இருக்கு. அதோட 100 கிராம் சுண்டைக்காயில எடுத்துக்கிட்டோம்னா 22.5 மில்லிகிராம் இரும்பு சத்தும், கால்சியம் 390 மில்லிகிராமும், 180 மில்லிகிராம் பாஸ்பரஸும் கூடவே சேர்ந்திருக்குங்க. சோ சர்க்கரை நோயாளிகள் உங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவை குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உணவுல டெய்லியும் சுண்டைக்காவை சேர்த்துக்கோங்க. சுவாச பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க அடிக்கடி உங்க உணவுல சுண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. சில பேர் வயிற்றுப்புண் பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வாரத்துக்கு 2-3 முறையாவது சுண்டைக்காவை உங்க உணவுல சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. உடல்ல இருக்க ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்கு sundaikai ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முத்தின sundaikai இருக்கு இல்லையா, அதை நல்லா நசுக்கி மோர்ல போட்டு ஊற வச்சு அதை வெயில நல்லா காய வச்சு வத்த குழம்பா ஆக்கி சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும். அதை சரி செய்யறதுக்கு மாசத்துக்கு 2 முறையாவது உணவுல சுண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. இப்படி குழந்தையா இருக்கும்போதே அவங்க சுண்டைக்காயை உணவுல சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா வயித்துல இருக்க பூச்சிகள் அழியறது மட்டும் இல்லாம ஆஸ்துமா, வறட்டு இருமல், மார்பு சளி, காச நோய் பிரச்சனை இருக்கவங்க தினமும் 20 sundaikai வற்றலை கொஞ்சம் நல்லெண்ணெயில சேர்த்து வறுத்து சாப்பிட்டு பாருங்க. மூல நோய் உள்ளவங்க கவலையப்படாதீங்க. இந்த sundaikai உங்களுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காயை நெய்ல வதக்கி சாப்பிட்டு பாருங்க. மூலத்துல இருக்க கடுப்பு நீங்கிறது மட்டும் இல்லாம மூல நோயால உண்டாகிற ரத்த கசிவையும் தடுக்கும்.